Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் கிருபையாக ஆசீர்வதித்து நடத்துவாராக. தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய மன விருப்பத்தின்படி நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எல்லோருக்கும் சில மன விருப்பங்கள் உண்டு. இங்கே நாம் வாசிக்கும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகத்தில் 20வது சங்கீதம் 4வது வசனத்தில் வாசிக்கிறோம். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. மன விருப்பங்கள் நமக்கு வருவது உண்டு, எதிர்பார்ப்புகள். இது கிடைச்சா நல்லாயிருக்கும், இது நம்ம கைக்கு வாய்த்தால் நலமாயிருக்கும், இவைகளிலே தேவன் எப்படியாவது ஒரு அனுகூலத்தை செய்தால் நலமாக இருக்கும். இல்லை, நமக்குள்ள சில எண்ணங்கள் வருவது உண்டு. சில காரியங்களை நாம் எதிர்பார்க்கிறோம், நம் கை மீறி அது செல்லுகிறது, கையை விட்டு மீறி போகிறது. ஆனாலும் ஒரு எதிர்பார்ப்பு, அதை கிடைக்க செய்தால் நலமாயிருக்குமே, கிடைக்க செய்தால் நலமாயிருக்குமே. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, உமது மன விருப்பத்தின்படி தேவனாகிய கர்த்தர், தேவ பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையில் சில காரியங்களிலே, உங்களுடைய வீட்டின் காரியங்கள், குடும்ப காரியங்கள், பிஸ்னஸில், உங்களுடைய வேலையின் காரியங்கள், உங்களுடைய வேலையின் உயர்வின் காரியங்களிலே ஒரு நல்ல ஒரு ஹைக்காக எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்கல்ல, கர்த்தர் உங்களுடைய மன விருப்பத்தின்படி அதை இந்த நாட்களில் அதை தந்தருளுவார். அதை பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவர் செய்வார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், சில காரியங்களை திட்டம் பண்ணினேன், அது என் கைக்கூடி கிடைக்கல, தடையானது, தடையாய் போய்விட்டது. இல்லைங்க, கர்த்தருக்கு சுத்தமாகுமானால் உங்களுடைய மன விருப்பங்களை நிச்சயமாய் அவர் கையில் கொடுத்து ஆசீர்வதித்து நிறைவேற்றி அவர் நடத்துவார், நிறைவேற்றி நடத்துவார். அந்நிய கண்கள் அல்ல, உங்கள் சொந்த கண்கள் அதை காணும், உங்கள் சொந்த கண்கள் அதை காணும். தேவன் உங்களுக்காக வைத்திருக்கிற நன்மையை பெற்றுக்கொள்ளுகிறதை உங்களுடைய சொந்த கண்கள் காண கர்த்தர் உதவி செய்வார். வேதத்தில் வாசிக்கும் பொழுது அவரிடத்துல கேட்கிறவைகளை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம்.
அவரிடத்தில் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ, நம்முடைய மன விருப்பங்கள் அது ஜெபத்தில் வருகிறது. உள்ளான ஏக்கங்கள் அது ஜெபத்தில் வருகிறது. நம்முடைய உள்ளந்தரியங்களை அறிந்திருக்கிற கர்த்தர் அவரிடத்திலே நாம் வரும் பொழுது, தேவ பிள்ளையே, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்க பண்ணி உங்களுடைய விருப்பங்களை அவர் நிறைவேற்றுகிறவராயிருக்கிறார். உங்கள் விருப்பங்களை அவர் நிறைவேற்றுகிறவராயிருக்கிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள் அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அவருடைய சித்தத்தின்படி அதை உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றி உங்களை திருப்தியாய் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய ஆலோசனைகள் எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவார். உங்களுடைய ஆலோசனைகள் எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவர்கள் மன விருப்பங்களை நிறைவேற்றுகிறவர், உள்ளான ஏக்கங்களை நிறைவேற்றுகிறவர், திருப்தியாக வாய்க்க பண்ணுகிறவர், அவைகளை வாய்க்க செய்து நடத்தும், உங்களுடைய ஆலோசனைகளை நிறைவேற்றும், ஆச்சரியமாய் நடத்தும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, உங்களுடைய மன விருப்பத்திற்கு ஏற்ற பிரகாரமாய் உங்களை நடத்தி அவர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. God bless you, God bless you, God bless you.